Hello viewers, welcome to ZamZam Online Shopping. இன்னைக்கு தேதி 8 ஏப்ரல் 2024. லாஸ்ட் டைம் நம்ம எல்சி டாப்ஸ் அப்லோட் பண்ணதுக்கு எல்லாத்திலிருந்தும் வந்த சப்போர்ட் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதனால இந்த தடவை நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, எக்ஸல் டாப்ஸ் கலெக்ஷன் ஆஃபரில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக 200 ரூபாயிலிருந்து லாங் அனார்கலி குர்த்தி 200, 250, 300 இந்த ரேஞ்சில் நல்ல காஸ்ட்லியான அனார்கலி குர்த்தி கலெக்ஷனை ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இதில் என்னென்ன கலெக்ஷன் வந்திருக்கு, என்னென்ன மாடல் வந்திருக்குன்றதை வீடியோக்குள்ள போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோவோட ஆரம்பத்தில் நம்ம பார்க்க போகிறது லாங் அனார்கலி குர்த்தி. இந்த டாப்ஸ் நம்ம சேல் பண்ண ரேட் வந்து பார்த்தீங்கன்னா மோர் தென் 500க்கு சேல் பண்ணோம். இதில் இருக்கிற டாப்ஸ் எல்லாமே வந்து மோர் தென் 400 to 500 ரேஞ்சில் வித்த டாப்ஸ் கலெக்ஷனை ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வெறும் 300 ருபீஸ்க்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இது எல்லாமே plus shipping charges extra. Long Anarkali kurti இதை வந்து 300 ருபீஸ்க்கு கொடுக்குறோம். இதில் ஒரு 3 கலர் ஆப்ஷன் இருக்குது. எக்ஸல் சைஸ் மட்டும்தான். 32, 34 சைஸ் இன்னர்ஸ் வியர் பண்ணுறவங்களுக்கு கரெக்டாக இருக்கக்கூடியது. மெஷர்மெண்ட்ல உங்களுக்கு எந்த சந்தேகங்கள் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் வீடியோ கால் பண்ணி பார்த்தே வாங்கிக்கலாம். இது எல்லாமே ஆஃபரில் கொடுக்குற டாப்ஸ் கலெக்ஷன், அதனால எக்ஸ்சேஞ்ச் கிடையாது. உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் பார்க்குற டாப்ஸோட ஆக்சுவல் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எம்ஆர்பியே வந்து 599க்கு சேல் பண்ணது. 599க்கு சேல் பண்ண டாப்ஸை நம்ம வெறும் 300 ருபீஸ்க்கு தர்றோம். அதனால எல்லா மெஷர்மெண்ட்டையும் பார்த்து வாங்கிக்கோங்க. இது வந்து ஸ்பன் மெட்டீரியல். இதுக்கு முன்னாடி பார்த்தது வந்து ஸ்லப்ரயான் மெட்டீரியலில் மேனுஃபேக்சரிங் பண்ணது. எல்லா இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா 32, 34 சைஸ் இன்னர்ஸ் வியர் பண்ணுறவங்களுக்கு கரெக்டாக இருக்கும். கலர் காம்பினேஷன் எல்லாமே டாப் நாச்சாக இருக்கும். இந்த டாப்ஸோட ரேட்டு ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக 300 ருபீஸ்க்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். கலர்ஸ் எல்லாத்தையுமே வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. சின்ன வீடியோ தான், நிறைய கலெக்ஷன்ஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். வேணுன்றதை பார்த்து வாங்கிக்கோங்க. உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன் எல்லாத்தையும் செலெக்ஷன் பண்ணுறதுக்கு இதில் நிறைய கலர் ஆப்ஷன் இருக்குது. வேணுன்றதை பார்த்து எடுத்துக்கோங்க. இதில் இருக்கக்கூடிய கலர்ஸ் நீங்கள் பார்க்குறதுக்கு வாட்ஸ்அப்பில் 8608694745 நம்பருக்கோ இல்லைன்னா 6383745591 நம்பருக்கோ வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்பிச்சு புக் பண்ணிக்கோங்க. கம்மியான ஸ்டாக்ஸ் தான் அவைலபிலிட்டி இருக்குது. எவ்வளோ சீக்கிரமாக புக் பண்ணுறீங்களோ அவ்வளோ சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. நேரில் வந்து பார்த்து வாங்குறவங்க இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே வேகமாக வித்துருன்றதுனால நாளைக்கு ஏர்லியராக கடைக்கு வந்துருங்க. இல்லை உங்களுக்கு பர்டிகுலர் கலர் பர்டிகுலர் டிசைன் வேணும் அப்படின்னா வாட்ஸ்அப்பில் வீடியோ கால் பண்ணி பார்த்து எது வேணுமோ அதை புக் பண்ணி வச்சுட்டு டேரெக்டாக வந்து வாங்கிக்கோங்க. வீடியோவில் ரெண்டாவதாக நம்ம பார்க்க போகிறது எக்ஸல் அனார்கலி குர்த்தி கலெக்ஷன் தான். இதோட ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா 40 இன்ச் இந்த மாதிரி இருக்கக்கூடியது. இதுவும் வந்து பிராண்டட் டாப்ஸ் கலெக்ஷன் ஆஃபரில் தான் கொடுக்குறோம். இதை 250 ருபீஸ்க்கு கொடுக்குறோம். இதோட எம்ஆர்பி ரேட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 399, 400 அந்த ரேஞ்ச் உள்ளது. இதை 299 கொடுக்குறோம். வீடியோ பார்க்குறவங்களுக்கு ஒரு சின்ன ரெக்வஸ்ட், இந்த டாப்ஸ் கலெக்ஷன் எல்லாமே 32, 34 பிரேசியர் வியர் பண்ணுறவங்களுக்கு அந்த சைஸ் உள்ளவங்களுக்கு மட்டும்தான் கரெக்டாக வரும். இதோட மெஷர்மெண்ட் எல்லாத்தையும் வீடியோ கால் பண்ணி பார்த்து வாங்கிக்க சொல்லியிருக்கேன். இப்போ இந்த கலர் இருக்குன்னா இதில் ஒரு பீஸ் தான் அவைலபிலிட்டி இருக்கும்.
இப்போ நம்ம கடையில் வீடியோவில் அப்லோட் பண்ணுற ப்ராடக்ட் பார்த்துட்டு நம்ம மெஷர்மெண்ட் சொல்கிற சைஸில் உள்ளவங்க மட்டும் கால் பண்ணுங்கள். இதுலேயே XXL இருக்கா, 3XL இருக்கான்னு நீங்கள் கேட்கும்போது கண்டிப்பாக அடுத்தடுத்து வீடியோ அப்லோட் பண்ணுவோம். நாங்கள் யாரையும் குறையா சொல்லலை, அடுத்தடுத்து வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுவோம், நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். ஆனால் இப்போ நம்ம கலெக்ஷன் எடுத்து வைக்கிறோம்ல, இதில் ஒரு 10 டாப்ஸ் ஃபோட்டோ அனுப்பிட்டு இதில் ஏதாவது இருக்கான்னு கேட்காம உங்களுக்கு எந்த கலெக்ஷன் வேணுமோ அதை மட்டும் செலெக்ஷன் பண்ணி இது இருக்கா வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லுங்க. இது இருக்கா அவைலபிளான்னு கேட்காம எனக்கு இந்த டாப்ஸ் வேணும் புக் பண்ணுங்கன்னு சொல்லி மெசேஜ் அனுப்புங்க. ஏன் இந்த வார்த்தையை சொல்கிறோம்னா, நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா அவைலபிள் இருக்கான்னு கேட்குறாங்க. அவைலபிள்னு சொல்லிட்டு மெசேஜ் அனுப்பிச்சு அடுத்த மெசேஜுக்கு போயிட்டு வந்துட்டு பார்க்குறக்குள்ளேயும் எனக்கு இதுலேயே வேற கலர் காட்டுங்கன்னு சொல்லி சொல்லும்போது இதை அடுத்த கஸ்டமருக்கு எடுத்து வச்சு கொடுக்க முடியாமல் போகுது. இதை ஒரு ரெக்வஸ்ட்டாக சொல்லிடுறோம், யார்கிட்டையும் நாங்கள் ப்ளேம் பண்ணுறதுக்காக சொல்ல. உங்களுக்கு எந்த கலெக்ஷன் வேணுமோ அது இருந்துச்சுன்னா வாங்கிக்கோங்க. இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் வீடியோ கால் பண்ணி உங்களுக்கு நிறைய கலர் ஆப்ஷன் இருக்குது, நிறைய மாடல் ஆப்ஷன் இருக்குது, வேணுன்றவங்க வாங்கிக்கோங்க. ஒரு சில டாப்ஸில் வந்து ஸ்லீவ் இல்லாமல் இருக்கும். அந்த ஸ்லீவ் இல்லாமல் இருக்கிற டாப்ஸுக்கு எல்லாத்துக்குமே ஸ்லீவ் செப்பரேட்டாக சைடில் இருக்கும். மேக்ஸிமம் 3/4 கலெக்ஷன் தான் இருக்கும். இந்த பாருங்கள், இப்போ நம்ம இந்த பார்க்குற இந்த டாப்ஸோட ஆக்சுவல் காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 425 ரூபா MRP உள்ளதை நம்ம ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக 300 ருபீஸ் கொடுக்குறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே உஜாலா பிராண்ட்ல இருந்து வந்திருக்கக்கூடிய ஸ்லெப்ரயான் மெட்டீரியலை மேனுஃபேக்சரிங் பண்ண சைட் ரோப்போட இருக்கக்கூடியது, டபுள் தையல் ஓவர்லாக்கோட வந்திருக்கக்கூடிய இந்த டாப்ஸ் கலெக்ஷனை ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக 300 ருபீஸ் ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜஸ்க்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். பாந்தினி கலெக்ஷன் இருக்குது, 2 டோன் ஃபேப்ரிக் இருக்குது, ஸ்லெப்ரயான் மெட்டீரியல் இருக்குது. எது எது வேணுமோ எந்த கலர் பிடிச்சிருக்கோ அதை செலெக்ஷன் பண்ணி வாங்கிக்கோங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸாக 499க்கு சேல் பண்ண டாப்ஸ் இப்போ 250 ருபீஸ்க்கு வருது. ஒரு பீஸ் தான் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா 2 டோன் காட்டன் மெட்டீரியல், ஸ்லெப்ரயான் மெட்டீரியலோட சேர்ந்து காட்டன் மெட்டீரியல் வரும். இது எல்லாமே 2 டோன் காட்டனு. எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம் 300 ருபீஸ்க்கு. இதில் இருக்கிறதுல எந்த கலெக்ஷன் வேணுமோ அதை பார்த்து செலெக்ஷன் பண்ணி வாங்கிக்கோங்க. வீடியோவில் ரெண்டாவது நம்ம பார்க்குற கலெக்ஷனை வந்து ஒரு இடத்துல 300ன்னு தவறுதலாக சொல்லிட்டேன். அது மேலே நான் ரேட் எழுதியிருக்கேன் பார்த்தீங்களா, அதான் ஆக்சுவல் ரேட்டு. இது எல்லாமே 250 தான். இதோட ஆக்சுவல் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 450. காட்டனில் ஒரே ஒரு பீஸ் தான் அவைலபிலிட்டி இருக்குது. இது எல்லாமே சிங்கிள் சிங்கிள் பீசஸாக தான் இருக்கும். அதனால தான் நம்ம இந்த ஆஃபர் கொடுக்குறோம். இதெல்லாம் லாங் அனார்கலி குர்த்தி வெறும் 250 ரூபாய்க்கு தரோம். இதோட வந்து பார்த்தீங்கன்னா 250 ரேஞ்சு முடிஞ்சிருச்சு. மேலே என்ன ரேட்டு சைடில் போட்டிருக்கோமோ அதான் டாப்ஸோட ரேட்டு. அவைலபிள் சைஸ் XL மட்டும்தான் இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவில் மூணாவதாக நம்ம பார்க்க போகிறது 200 ருபீஸ் டாப்ஸ் கலெக்ஷன். இது வந்து லாங் அனார்கலி குர்த்தி தான். இது பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வெறும் 200 ருபீஸ்க்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இதோட ஆக்சுவல் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 260க்கு மேலே சேல் பண்ண டாப்ஸு. கிட்டத்தட்ட ஒரு 5 டாப்ஸ் 1000 ரூபா அந்த மாதிரி இருக்கக்கூடிய பட்ஜெட்டில் இருக்கக்கூடியது. இதில் long Anarkali kurti, slub rayon material, 2 tone fabric எல்லாமே கலந்துருக்கும். இதெல்லாம் காட்டன் மெட்டீரியல் 200 ருபீஸ்க்கு தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அதில் என்னோட பர்சனல் ஃபேவரட் வந்து பார்த்தீங்கன்னா இதாங்க. இந்த ப்ராடக்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது வெறும் 200 ரூபாய்க்கு எடுத்து வந்திருக்கோம். ஃபேப்ரிக்கே தாறுமாறாக இருக்கும்.
இந்த டாப்ஸையும் வந்து உங்களுக்கு 200 ருபீஸ்க்கு தான் தரோம். எல்லாமே சிங்கிள் சிங்கிள் பீசஸ் தான். எவ்வளோ சீக்கிரமாக புக் பண்ணுறீங்களோ அவ்வளோ சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. இந்த கலர்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கு பிடிக்கல அதெல்லாம் விட்டுருங்க. ஆனால் இதோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியாக எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அதனால ஒரு கலர் இல்லைனாலும் மற்ற கலர்ஸை வாட்ஸ்அப்பில் வீடியோ கால் பண்ணி பார்த்து புக் பண்ணிடுங்க. இந்த டாப்ஸ்லாம் வந்து நம்ம கடையிலேயே 299க்கு சேல் பண்ணது. இப்போ ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக 200 ருபீஸ்க்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இருக்கிறதுலையே ரொம்ப பெஸ்ட்டுன்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கலெக்ஷன் தான். இது நம்ம 350க்கு சேல் பண்ண டாப்ஸு இப்போ 200 ருபீஸ்க்கு எடுத்து வந்திருக்கோம். இதில் ஒரு 3 பீசஸ் அவைலபிலிட்டி இருக்குது. இந்த டாப்ஸ் கலெக்ஷன் இதே ரேட்டுக்கு திரும்ப வராதுன்றனால எவ்வளோ சீக்கிரமாக பார்த்து புக் பண்ணிக்கிறீங்களோ அவ்வளோ சீக்கிரமாக உங்களுக்கு தேவையான ப்ராடக்ட் கிடைக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சீக்கிரமாக சந்திப்போம். Thank you very much friends. Thank you for வாட்சிங் South Masi Zamzam Textiles.